அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் என்னென்ன நடக்கும்னு சொல்லிட்டு சில மாதங்களுக்கு முன்பாக அரசியல் பார்வையாளர்களும் மூத்த பத்திரிகையாளர்களும் பேசினாங்களோ அது ஒன்று ஒன்றா வந்து அரங்கேற ஆரம்பிக்குது. சில மாதங்களுக்கு முன்பு வரைக்கும் அதிமுக, பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக பாஜக கூட எந்த விதமான ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, இனி எந்த காலத்தில் நாங்கள் கூட்டு வைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்போது பா பத்திரிகையாளர்கள் அத்தனை பேரும் சொன்னது என்னென்னா, நிச்சயமாக வந்து இது மாறும், அவர்கள் பாஜக கூட கூட்டணிக்கு போவாங்க, பாஜக அவ்வளோ சீக்கிரம் வந்து அதிமுக விடாது, அவங்கள வந்து முழுசாக கபலீகரம் பண்ணாமல் அவங்க விட மாட்டாங்க அப்படின்னாங்க. இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து எடப்பாடி ஓடி போய் டெல்லியில் போய் Amit Shah வை பார்க்குறாரு, செங்கோட்டையன் ஓடி போய் Amit Shah வை பார்க்குறாரு, Nirmala Seetharaman எதுக்கு பார்க்குறாங்க அந்த அம்மாவனே தெரில, அவங்கள போய் பார்க்குறாங்க. அடுத்தடுத்து தொடர்ச்சியாக அதிமுகவினர் வந்து பாஜகக்காரங்க கூட கூட்டணி வைக்கிற அந்த பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து வெளிப்படையாக கூட்டணின்னு சொல்லலை, பாஜக முன்னாடியே சொல்லிடுச்சு, இவங்க என்னதான் ரகசியம் காத்தாலும் இவங்க மானத்தை வாங்காமல் விடுறதில்லை அப்படின்ட்டு பாஜக உறுதியாக இருக்குது. அதனால் எடப்பாடி என்னதான் பம்பிக்கிட்டு வந்து எதையும் வெளியே சொல்லாமல் இருந்தாலும் இவங்களுடைய குட்டை உடைக்கிறது யாருன்னா அந்த பாஜகக்காரங்க தான். இது இத்தனை நாள் அது நடந்துன்னு வந்து. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வந்திருக்காங்க இந்த Nirmala Seetharaman வந்து இதே சென்னைக்கு வந்திருக்காங்க. இந்த சென்னைக்கு வந்த இந்த அம்மாவை திரும்பவும் போட்டி போட்டுக்கிட்டு ஒரு ஒருத்தராக போய் பார்க்குறாங்க. ஸோ இது அதிமுக பாஜக அது வந்து இந்த சொறி பிடிச்ச சொறி பிடிச்சவன் கை எப்படி சும்மா இருக்காது அந்த மாதிரி தான் இந்த பாஜக அதிமுக உறவுங்கிறது. அது என்னதான் பிரிஞ்சிருக்கிறேன்னு சொன்னால் கூட அவங்க சொரிஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை அந்த கருமத்தை விட்டு தள்ளுவோம். அடுத்து ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பு வரைக்கும் வந்து சமூக வலைத்தளங்களில் அந்த பதிவான விஷயங்களெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. அன்னைக்கு சீமான், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான அந்த சீமான் பெரியாரை பற்றி வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிட்டு தெரிஞ்சார் இல்லையா? அந்த அந்த நேரத்தில் ஏன் இவர் இப்படி பேசுறாரு, ஏன் திடீர்னு இத்தனை நாள் கழிச்சு வந்து பெரியார் பற்றி இவர் இவ்வளோ பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து அலசின பத்திரிகையாளர்கள் அத்தனை பேரும் சொன்னது இது பாஜக கொடுத்த அசைன்மெண்ட், எனக்கு தரப்பட்ட இந்த அசைன்மெண்ட்டை முடிக்கிறதுக்கு அவர் எந்த எல்லைக்கும் போவார், அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் அவருங்கிறத எல்லாருமே வெளிப்படையாக சொன்னாங்க. அதிலும் கூட இவர் வந்து பெரியாரையும் பிரபாகரனையும் சேர்த்து வந்து இவர் அவமானப்படுத்துறாரு. ஒரு கட்டத்தில் இந்த இரண்டு பேரையுமே வந்து நேர் எதிரில் கொண்டு வந்து நிப்பாட்டுவார். அப்படி ஒரு செய்கையை செஞ்சு முடிக்கத்தான் வந்து சீமானுக்கு ஒரு பெரிய தொகை கைமாறி இருக்கு அப்படியெல்லாம் வந்து நிறைய பேர் சொன்னாங்க. அப்போல்லாம் பலர் அதை நம்பி இருக்க மாட்டாங்க. ஆனால் நான்லாம் நம்பினேன், நிச்சயமாக இந்த நிலை வரும்னு சொல்லிட்டு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சுங்கிற மாதிரி சீமான் யாரை போய் பார்க்குறாருன்னா Nirmala Seetharaman ஐ போய் பார்க்குறாரு. சீமான் வந்து பாஜகவோட கூட்டணியா? சீமான் வந்து பாஜகவுக்கு எந்த வகையில் இத்தனை காலம் என்ன பேசிட்டு இருந்தார்? எங்க என்னை விட பாஜகவை எதிர்த்தவர் யார்? என்னை விட சங்கிகளை எதிர்த்தவர் யார்? என்னை விட அவங்கள வந்து கடுமையான விமர்சனம் பண்ணது யார் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தார்ல சீமான். ஆனால் இன்னைக்கு போயிட்டு Nirmala Seetharaman ஐ அவங்க இருக்கிற இடத்துலயே போய் சந்திக்கிறாரு. அதுவும் குடும்பத்தோடு போகிறார். தனியாக போனாக்க சந்தேகம் வந்துருங்கிறதுனால அந்த ஹோட்டலுக்கு சாப்பிட போனாரா குடும்பத்தோட. சாப்பிட போகும்போது அந்த அம்மாவை மரியாதை நிமித்தமாக பார்த்தாரு அப்படின்னு ஒரு பேச்சு. ஆனால் உண்மை என்ன? எல்லாரும் என்ன சொன்னாங்க? சீமான் அப்படிங்கிறவர் பாஜகவுடைய அடியாள், பாஜக வச்சிருக்கிற கையால் அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க இல்லையா? அதை வந்து நிரூபிக்கிற காட்சிகள் தான் இப்போ அரங்கேறிக்கிட்டு இருக்கு. ஆக இவங்களுடைய நோக்கம் எல்லாமே என்னன்னா, தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்த ஆட்சியை எப்படியாவது அகற்றணும். ஏன்னா மீண்டும் ஒரு முறை இந்த திமுக ஆட்சிக்கு வந்து அமரும் போது இவர்கள் வந்து முழுமையாக வந்து அந்த பல்பிடுங்கப்பட்ட அந்த ஒரு ஜந்துக்களை மாறுவாங்க. இப்பவே அப்படித்தான். ஆனா அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு அந்த அரித்மெட்டிக் கணக்குன்னு சொல்லுவாங்கல்ல, தேர்தலில் வாங்கின வாக்கு சதவீதத்தை வச்சுக்கிட்டு எனக்கு இவ்வளோ கிடைச்சிருக்கு, உனக்கு இவ்வளோ கிடைச்சிருக்கு, உனக்கு இவ்வளோ கிடைச்சிருக்கு, அவனுக்கு இவ்வளோ கிடைச்சிருக்கு, எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டா பெரிய நம்பர் கிடைக்கும், அப்போ வந்து திமுக வீழ்த்திடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குல்ல, அந்த தப்பு கணக்கை வந்து அவங்க எல்லாரும் இப்போ சேர்ந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால எல்லாருமே ஒன்றாக சேர்ந்து நின்று அதிமுக அதிமுக தலைமையிலோ அல்லது பாஜக தலைமையிலோ ஒரு ஆட்சி அங்கே கொண்டு வரணும், திமுகவை வீழ்த்தணுங்கிறது தான் அவங்களுடைய ஒரே நோக்கமாக இருக்கு. இதில் வேற எந்த நல்ல நோக்கமும் கிடையாது. ஆனால் பொதுமக்களான வாக்காளர்கள் உங்களுக்கு தெரியும், இந்த அரசு திமுக அரசு எப்படியெல்லாம் வந்து இந்த ஒன்றிய அரசை எதிர்த்து நிற்கிது, அவர்கள் தருகிற தொல்லைகளுக்கு எப்படியெல்லாம் வந்து இவங்க அதை சமாளிச்சுக்கிட்டு மக்கள் நல திட்டங்களை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வந்து தெரியும். இது வந்து நம்ம ஒரு சார்பாக பேசுறதா இல்லை, இருக்கிற நிலைமை என்னன்றதை பார்த்து எது சரின்னு சொல்றதும் பத்திரிகைக்காரன் வேலை தான். ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு ஆதரவாக பேசுறது அப்படின்னு இதை எடுத்துக்க முடியாது. இப்போ நம்ம இந்த தமிழ்நாட்டில் நம் கண்ணெதிரில் ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆட்சி எப்படி இருக்கு, இந்த ஆட்சியினுடைய நல பலன்கள் என்ன, மக்கள் எப்படி பலன்களை அனுபவிக்கிறாங்க, இது எல்லாத்தையுமே நம்ம கண் முன்னாடி பார்க்குறோம் இல்லையா? அப்படி பார்க்கும்போது இதற்கு முன்பு இருந்த ஆட்சியில் மக்கள் எப்படியெல்லாம் துயரப்பட்டார்கள், எப்படி தமிழ்நாடு வந்து ஒரு அவமான அவமானத்துல வந்து கூனி குறுகி நின்றுச்சு. ஏன்னா ஆட்சியாளர்கள் அங்க போய் பம்மிக்கிட்டு காலில் விழுந்துட்டு கூனி குறுகி நிற்கிறாங்க. அப்போ நம்மளே நிற்கிற மாதிரி தானே அது. தமிழ்நாடு ஒரு தலை நிமிர்ந்து நிற்கிற ஒரு மாநிலம் எப்பயுமே. நம்ம இந்தியாவில் இத்தனை ஆண்டுகளில் யார் முதல்வராக இருந்தாலும் கட்சி மாச்சரியமின்றி யார் முதல்வராக இருந்தாலும் தலை நிமிர்ந்து நின்ற மாநிலம் இது. அது வந்து கலைஞராகட்டும், அதுக்கு முன்ன காமராஜர் ஆகட்டும், இப்படி எம்ஜிஆர் ஆகட்டும், இல்லை ஜெயலலிதாவாகட்டும். ஜெயலலிதா வந்து ம ஒன்றிய அரசோட எந்த ஒரு ஆணைக்குமே வந்து நான் பணிய முடியாதுடா, என்னடா பண்ணுவீங்க அப்படின்னு கேட்ட தில்லான ஒரு பெண்மணி. அவங்க மேலே ஆயிரம் குற்றச்சாட்டுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாமே இருந்தாலும் கூட அவங்க இந்த ஒரு விஷயத்துல வந்து ரொம்ப தெளிவாக, நான் இருக்கும் வரைக்கும் ஒன்றிய அரசுடைய எந்த திட்டத்தையும் வந்து நாங்கள் உள்ள விட மாட்டேன். எந்த திட்டம்னா தமிழ்நாட்டுக்கு எதிரான எந்த திட்டத்தையும் நான் உள்ள விட மாட்டேன். நீட்டு அல்லது தனியார் மயப்படும் மின் மின் வாரியத்தில் தனியார் மயம் அல்லது இன்னும் இப்படி எத்தனையோ விஷயங்களை வந்து ஒன்றிய அரசு ம சத்தமில்லாமல் உள்ள கொண்டு வந்துருச்சு. அந்த விஷயங்கள் எதையுமே கடைசி வரைக்கும் வந்து இந்த அம்மா உள்ள வராமல் பார்த்துக்கிட்டாங்க. இன்னைக்கு வந்து முதல்வர் MK Stalin பேசும்போது கூட சொல்றாரு, அம்மையார் ஜெயலலிதா இருந்த வரைக்கும் கூட நீட்டை வந்து தமிழ்நாட்டில் அனுமதிக்கல அப்படிங்கிறத சொல்றாரு. அந்த அளவுக்கு தமிழக முதல்வர்கள் வந்து தலை நிமிர்ந்து நின்னவங்க. இந்த மாநில அவங்க தலை நிமிர்ந்து நின்னா நம்மளும் தலை நிமிர்ந்து நிற்கிறதா அர்த்தம். அவங்க போய் அவங்க மண்டியிட்டா நம்மளும் மண்டிடுறதா அர்த்தம். Edappadi Palanisamy என்ன பண்ணாரு, ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் அவங்களுக்கு அடிமையாகவே வந்து அடிமை சாசனம் எழுதி கொடுத்த மாதிரி தான் அந்த ஆட்சியை நடத்துனாங்க. ஒவ்வொரு திட்டங்களாக ஒன்றிய அரசு சொல்ல சொல்ல தலைமையில தாங்கி வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு எதிரான திட்டங்களையே இங்கே அனுமதிச்சாங்க. அந்த மாதிரியான ஒரு அடிமை ஆட்சி தான் இங்கே இருக்கணும்னு தான் ஒன்றிய பாஜக விரும்புது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தன்மானமுள்ள எந்த கட்சியும் ஆட்சியில் இருக்கக்கூடாது. அவங்களுக்கு ஒரு அடிமை தான் இங்கே இருக்கணும். அவங்க என்ன சொன்னாலும் சரியஜமா அப்படின்னு கேட்டுக்கணும். அந்த மாதிரி ஒரு ஆட்சியை கொண்டு வரதுக்கு தான் அவங்க துடிக்கிறாங்க. இங்க இருக்கிற கட்சிகள் அத்தனை பேருமே வந்து அதுக்கு துணை போறாங்க. ஒன்று திமுக ஆட்சி மேல இருக்கிற பொறாமையும், இன்னொன்று தனிப்பட்ட நலன் பலன்கள், அதாவது பணம், வேற என்ன பணம் பதவி, இந்த பலன்களுக்காகவும் வந்து இப்போ இருக்கிற இந்த ஆட்சிக்கு எதிராக அனைவரும் ஒன்று கூடுகிறார்கள். ஒவ்வொரு அரசியல் அவமானத்தையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த எதிர்கட்சிகள் செய்கிற ஒவ்வொன்றும் வந்து தமிழன் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் ஒரு பெரிய அவமானமாக தான் தெரியுது. பாருங்க, இந்த நிர்மலா சீதாராமனுங்கிறவங்க ஒரு மக்கள் பிரதிநிதி இல்லை, ஒரு தேர்தலில் நிற்க நிற்காதவங்க. ஏம்மா தேர்தலில் நிற்கலன்னு கேட்டால் என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லி சிம்பிளாக சொல்லிட்டு போனாங்க. காசு இல்லை ஆனால் பதவி வேணும், காசு இல்லை ஆனால் வந்து மக்களை ஆட்டி படைக்கணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு மனநிலை கொண்ட த எப்பயுமே வந்து அவங்களுக்கு தமிழ்நாடுன்னா பிடிக்காது, தமிழர்கள்னா பிடிக்காது, தமிழ் மொழினா பிடிக்காது. இதுதான் Nirmala Seetharaman அப்படிங்கிற அந்த அம்மாவோட கேரக்டர். ஆனால் ஓடி போய் அந்த அம்மாவை போய் பார்க்குறாங்க. ஏன்னா உங்களுக்கு வெக்கமா இல்லையா? யாரை போய் தேடி போய் பார்க்குறீங்க? அவங்க இங்கே வந்து உட்காந்து தவம் கிடந்தா கூட நீங்கள்லாம் போய் பார்க்கக்கூடாது. அவங்க ஒன்றியத்தில் என்ன அமைச்சராக இருந்தால் நமக்கு என்ன இருக்குது? ஏன்னா அதனால் நமக்கு ஒரு பலனும் கிடையாது. இந்த தமிழ்நாட்டுக்கு எந்த பலனும் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு ஒரு பலன் வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற ஆளை தான் போய் பார்க்கணுமே தவிர இந்த மாதிரி நமக்கு எதிராக திரும்பி நிற்கிற ஒரு பெண்மணியை பார்த்து என்ன பிரயோஜனம்? ஆனால் வரிசை கட்டிட்டு போய் பார்க்குறாங்க. அதுலேயும் சீமான் போய் பார்த்தது வந்து எந்த அளவுக்கு தொலைநோக்கு பார்வையுடையவர்கள் தமிழ்நாட்டு பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிறத இன்னொரு முறை புரிஞ்சுக்கிறதுக்கு அது ஒரு ஒரு உதாரணம் தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இவர்கள் யாருடைய கைப்பாவைகளாக இயங்குறாங்க, யார் சொல்லி வந்து இந்த நடவடிக்கையெல்லாம் செய்கிறாங்க, இவங்களுடைய மோட்டிவ், உண்மையான மோட்டிவ் என்ன, இவங்களுடைய பின்புலம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக தீர்க்க தரிசனத்தோட வந்து சில மாதங்களுக்கு முன்பே எல்லாருமே சொல்லிட்டாங்க. நான் உள்பட இதை முன்கூட்டியே சொல்லிட்டேன். இவர் வந்து பாஜகவுடைய அடியாள், கைக்கூலி கூட கிடையாது, பாஜகவோட அடியாள் இவர்.
அதனால தான் வந்து இந்த மாதிரியான பேச்சுக்கள், நாளொரு பேச்சு பொழுதொரு மறுப்பு அப்படின்னு போய்கிட்டு இருக்காரு. இவரை பொறுத்த வரைக்கும் வந்து தன்மானமோ அல்லது மக்கள் காரி துப்புவாங்களே அப்படிங்கிற ஒரு உணர்வோ இல்லாத ஒரு மனிதராக சீமான் மாறிட்டாரு. அதனுடைய விளைவு தான் வந்து இப்போ நடக்கிற நிகழ்வுகள் எல்லாம். இன்னும் ஓராண்டு காலம், சரியா ஒரு ஆண்டு இருக்கு. இந்த ஓராண்டு காலத்துக்குள் மக்களை மடைமாற்ற இவங்க என்ன வேணா செய்வாங்க. இந்த AIADMK உள்ளிட்ட எதிர்கட்சிகள், எதிரணியில் இருக்கிற அத்தனை பேரும் என்ன வேணா செய்வாங்க. மக்கள் தான் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். ஏன்னா வந்து வருகிற தேர்தலில் இந்த ஆட்சி மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, வருகிற தேர்தலில் மீண்டும் MK Stalin தலைமையில் ஆட்சி அமையாமல் போச்சுன்னா இந்த தமிழ்நாட்டை ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது. இதுதான் வந்து உண்மை.